ஆனால் அன்றைக்கு எம்.ஜி.ஆர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு வாய்க்காத சூழல் இப்பொழுது விஜய்க்கு கிடைக்கிறது. அதுதான் பிரச்சனையே இவருக்கு. அன்றைக்கு அரசியல் ஜாம்பவான்கள் நீங்க பாத்தீங்கன்னா நடமாடும் பல்கலைக்கழகமான நாவலர் தொடங்கி, நாஞ்சில் மனோகரன் தொடங்கி, கண்ணதாசன்ல இருந்து, அன்பில் தர்மலிங்கத்திலிருந்து, டாக்டர் கலைஞர்ல இருந்து, பேராசிரியர்ல இருந்து, எம்.ஜி.ஆர் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆற்றலாளர்களுடைய குவியலாக இருந்தது. அன்னைக்கு இருந்த போட்டியாளர் இன்றைய நிலை அப்படி இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது ஒரு அலுப்பு வந்திருக்கிறது மக்களிடம். ஏன்னா 75 வயசு கட்சிமா, 75 இயர்ஸ். இப்போ ஒரு வெற்றிடம் இருக்கிறது. அந்த இடத்தை தான் அபகரித்துக் கொள்ளலாம், அந்த இடத்திற்கு தான் வந்து விடலாம் என்கின்ற கனவோடு பாஜக முயற்சிக்கிறது. ஆனால் பாஜகவை விட தமிழகத்தினுடைய இயல்பு என்பது நட்சத்திர அந்தஸ்து படைத்த கரிஷ்மாட்டிக் லீடர்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். நான் இப்ப எம்.ஜி.ஆர் மறைந்தார், அவருடைய மனைவியை ஏற்கல, அம்மாவை ஏத்துக்கிட்டாங்க. அப்போ கரிஷ்மாட்டிக்ல வித்தியாசம் பாக்குறாங்க. அந்த நட்சத்திர ஆளுமை, ஒரு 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 ஈர்ப்பு, ஒரு அறிவு, ஆற்றல், திறமை, துணிவு, கருணை, இவையெல்லாம் பார்க்கப்படுது. சோ அந்த இடத்துலதான் நான் என்ன சொல்றேன்னா, தமிழகம் இயற்கையாகவே கலைஞரின் மறைவுக்கு பிறகு, அம்மாவின் மறைவுக்கு பிறகு ஒரு களத்தில் ஒரு வெற்றிடத்தை காலமும் சூழலும் உருவாக்கி இருக்கிறது. அதுக்கு ஏத்த மாதிரி இந்த கட்சி ரெண்டாவது கட்சி உடைஞ்சு விழுகுது. ஒருவேளை அதிமுக உடையாமல் இருந்தால் திரு விஜய் அவர்களுக்கு கட்சி தொடங்கும் திட்டம் கூட ஒத்தி போடப்பட்டிருக்கலாம் அல்லது கைவிட்டிருக்கலாம். அப்ப வாய்ப்பு இருக்குன்னு அவர் நினைக்கிறாரு. அந்த சந்தர்ப்பத்தை சரியா அவர் பயன்படுத்த திரைப்படத்தை முடிச்சு கொடுத்துட்டு களத்துக்கு வர்றதுக்கு அவர் திட்டமிடுறாரு.